ஹலோ மக்களே, தவெக, அதிமுக, பாஜக மூணு பேரும் கூட்டணி அமைச்சா என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் தங்களோட சர்வே முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். தமிழக அரசியல் களம் கொஞ்ச காலமா ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதிமுக, பாஜக, Vijay யோட தமிழக வெற்றி கழகம் இது மூணும் கைகோத்து ஒரு மெகா கூட்டணி அமைக்க போறதா பேச்சுவார்த்தைகள் அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல டெல்லியை மையமா வச்சுக்கிட்ட ஒரு நிறுவனம் ஒரு ரகசிய சர்வே முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அது தமிழக அரசியல் கட்சிகளுக்கிடையே பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய உயர்மட்ட குழுவால நடத்தப்பட்டதா சொல்லக்கூடிய இந்த ரகசிய சர்வேவோட முடிவுகள் இந்த மூன்று கட்சிகளோட கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள்ல இருநூறு தொகுதிகளுக்கு மேல கண்டிப்பா ஜெயிப்பாங்க, தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த முடிவுகள் அதிமுக மற்றும் பாஜக தலைமைகளுக்கு பெரிய நம்பிக்கையை அளிச்சிருக்கு. எப்படியாவது இந்த கூட்டணியை உறுதி செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைமை தீவிரம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த மெகா கூட்டணியோட ஒரே கொள்கை வலுவான வாக்கு வங்கிகளை குவிச்சு திமுகவை அரியணையிலிருந்து வீழ்த்தி ஆகணும் அப்படின்றது மட்டும்தான். கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதியாச்சு அப்படின்னா அடுத்த கட்ட பிரச்சனைகள் மிகப்பெரிய சவாலா இருக்கும். இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள்ல யார் முதல்வர் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னா Vijay யோட நட்சத்திர செல்வாக்கும் அவருக்கு கிடைக்கக்கூடிய இளைஞர்களோட ஆதரவும் ஆட்சியை பிடிப்பதற்கு பெரிய காரணம் அப்படின்னாலும் அவர் முதல்வர் பதவியை கேட்பாரா இல்ல அதிமுகவோட முகமான EdappadiPalaniswami முதல்வர் வேட்பாளரா நீடிப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. Vijay முதல்வர் அப்படின்னா இபிஎஸோட நிலைமை என்ன? இபிஎஸ் முதல்வர் அப்படின்னா Vijay துணை முதல்வரா இருப்பாரா? ஆட்சி அதிகாரத்துல பாஜகவுக்கு அமைச்சரவையில முக்கிய இடங்கள் வழங்கப்படுமா? இந்த மூன்று கட்சிகளோட தலைவர்களும் இப்ப முதல்ல தேர்தலில் ஜெயிப்போம், அதுக்கப்புறமா நம்மளோட பிரச்சனைகளை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தற்காலிக முடிவை எடுத்திருக்கிறதா தெரியுது. அதிகார இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறமா பதவி பங்கீட்டுல ஒரு கடுமையான சமரசத்தை அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் முரண்பாடு என்னன்னா தமிழக வெற்றி கழகம் சார்ந்துதான் இருக்கும். நடிகர் Vijay தன்னோட அரசியல் பயணத்தை தொடங்கினப்ப திமுக மற்றும் பாஜக ரெண்டு கட்சிகளையும் தங்கள் அரசியல் எதிரி மற்றும் கொள்கை எதிரியா அறிவிச்சாரு. ஆனா இப்ப பாஜக கூட கூட்டணி அமைச்சாரு அப்படின்னா அது கொள்கைகளை உதறிட்டு அதிகாரத்துக்காக சமரசம் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த முரண்பாட்டை தான் திமுக தன்னோட தேர்தல் ஆயுதமா பயன்படுத்துவாங்க. அரசியல் களத்துல திமுக தலைவர்கள் Vijay யோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு, அவர் கொள்கைக்காக அரசியல் செய்ய வரல, பதவி ஆசைக்காக பாஜக கூட சமரசமா போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாங்க. இது குறிப்பா இளைஞர்கள் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி Vijay மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை சிதைக்கும். ஆனா அதே நேரத்துல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் தவிர பாஜக கூட கூட்டணி வைக்காத கட்சியே இல்லை. குறிப்பா வாஜ்பாய் அவர்கள் அரசியல்ல இருந்தப்ப திமுக முக்கிய பதவிகளை வகிச்சு இடம்பெற்றதுனால திமுகவுக்கு இந்த குற்றச்சாட்டை சொல்றதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லலாம். தேர்தல் பிரச்சாரங்கள் ரெண்டு தரப்புலையும் ஆக்ரோஷமாகவும் கொள்கை ரீதியாகவும் தனிப்பட்ட முரண்பாடுகளை மையப்படுத்தியும் காரசாரமா இருக்கும். தமிழகத்தோட அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை கொண்ட இந்த கூட்டணி நகர்வு திமுகவோட ஆயுதத்துக்கு எப்படி பதிலளிக்க போகுது? டெல்லி ரகசிய சர்வேயோட இருநூறு அப்படின்ற இலக்கை அடைஞ்சு தமிழ்நாட்டுல ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தை உருவாக்குமா அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் வர நம்ம காத்திருந்து தான் பார்த்துக்கணும். நன்றி.